கோவை மாவட்டம் கவுண்டம்பாளையம் அடுத்த டிவிஎஸ் நகர் பகுதியில் மாமன்ற உறுப்பினர் பொதுநிதியில் இருந்து பொதுமக்கள் பயன்பாட்டுக்காக ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கும் பணிகள் நடைபெற்றது கோவை மாவட்டம் கவுண்டம்பாளையம் அடுத்த டிவிஎஸ் நகர் பகுதிக்கு உட்பட்ட பதினாறாவது வார்டு பகுதியில் இன்று பொதுமக்களின் நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்த தண்ணீர் பிரச்சனையை தீர்க்கும் வகையில் பதினாறாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் பொதுநிதியில் இருந்து ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் போர் அமைக்கும் பணி நடைபெற்றது இதன் மூலமாக இந்த பகுதியை சேர்ந்த ராஜலட்சுமி காலனி முருகன் காலனி லட்சுமி நகர் மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளில் உள்ள பொதுமக்களின் தண்ணீர் பிரச்சினைக்கு தீர்வு காணும் வகையில் அமைக்கப்பட்டது இதற்கான பூமி பூஜை நிகழ்ச்சியில் பதினாறாவது வார்டு மன்ற மாமன்ற உறுப்பினர் தமிழ்ச்செல்வன் பதினாறாவது வார்டு திமுக செயலாளர் ராமரமணன் பதினாறாவது வார்டு துணை செயலாளர் கரு பழனியப்பன் கோவை மாநகராட்சி உதவி பொறியாளர் ராஜேஷ் ஒப்பந்ததாரர் சுகுமார் மற்றும் திமுக நிர்வாகிகளான முருகேசன் டாக்டர் கணேஷ் பரமேஸ்வரன் கேபிள் முருகேசன் குமாரவேல் பாஸ்கரன் மகாலிங்கம் ராஜேந்திரன் ஜோல்ட் நூத்தின் அபிரகாம் அருண் மற்றும் திமுக மகளிர் அணியினர் என ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது பதினாறாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து சிறப்பு நிதியாக பதினாறாவது வார்டு ராஜலட்சுமி காலனி லட்சுமி நகர் அம்மன் நகர் பயன்பெறும் வகையில் மாநகராட்சி கவுன்சிலரின் நிதியை ஒதுக்கீடு செய்து பொது நிதியிலிருந்து ஒதுக்கீடு செய்து இங்கு ஆள்குள் ஆய்வுக்குநரை அமைக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது அதற்கு இந்த பகுதி மக்கள் மிகவும் ஆர்வமுடன் அனைவரும் அனைவருடைய கோரிக்கையை ஏற்று மாமன்ற உறுப்பினர் நிறைவேற்றி உள்ளார் பொதுமக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை இந்த பகுதியில் தண்ணி இல்லைன்னு சொல்லி எங்கள் இந்த வேண்டுகோள் வேண்டுகோள் வைத்தாங்க நீண்ட நாள் கோரிக்கை இன்றைக்கு வந்து நிறைவேற்றும் அது வந்து தண்ணி அப்புறம் வந்து ஆக்கிரமி சற்றுறாங்க பப்ளிக் எல்லாருமே அதுக்கு ஆதரவு ஆதரவு வச்சு பப்ளிக் ஒத்துரைப்பில் நாங்கள் இப்போ போடுறது போல ஆரம்பிக்கிறோம் போடுறோம் போடுறோம் இந்த இந்த ஆள்நர் அமைக்க பெரிதும் உதவி செய்த எங்கள் மாமன்ற உறுப்பினர் திரு தமிழ்செல்வன் அவர்களுக்கு ராஜலட்சுமி காலனி அம்மன் நகர் லட்சுமி நகர் சார்பாகவும் பதினாறாம் வட்டத்தில் திமுக சார்பாகவும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்